Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் ஆறாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக இந்த வசனத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். ஆவியானவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவர் மரித்தது, இயேசு கிறிஸ்து மரித்தது கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காகவும் எனக்காகவும் மனுக்குலம் எல்லாம் ஜீவனுள்ள எல்லா மனுக்குலத்திற்காகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்தார். அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் உலக மனிதர்களுடைய எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் தன்னை தானே ஒப்பு கொடுத்தார். இனி பிறக்கக்கூடிய பிள்ளைகள் எத்தனை ஜெனரேஷன் வந்தாலும் இயேசு கிறிஸ்து ஜீவனோடு உள்ள ஒவ்வொருவருக்காகவும் இனி பிறக்கக்கூடிய எல்லாருக்காகவும் அவர் கல்வாரி சிலுவையிலே தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். பாருங்க, அவர் மரித்தது பாவத்திற்கென்று. மனுக்குலம் பாவத்திலே மூழ்கி கிடக்கிறது. எப்படி ஆதி மனிதன் ஆதாம் மீறுதலின் நிமித்தம் அதன் வழியாக வந்த எல்லாரும் பாவ மனிதர்கள் தான். எல்லாரும் பாவம் செய்து பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லும்படியாக எல்லாரும் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது தேவன் தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு வார்த்தையாகிய தேவன் அந்த வார்த்தையை மாம்சமாகி இந்த பூமிக்கு வந்து நமக்காக நம்மளுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல் எல்லா எல்லாவற்றிற்காகவும் தன்னையே ஜீவபலியாக ஒரே தரம் அவர் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். பாருங்க, மரித்தார், ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். உயிர் தெழுந்த தேவன் அவர் இன்றும் ஜீவிக்கிறார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அவர் தேவன். நூறு சதவீதம் மனிதனாக வாழ்ந்தார் இந்த பூமியிலே. நூறு சதவீதம் தேவனாகவும் இருந்தார். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி பரத்துக்கேறி இன்றும் ஜீவிக்கிறார். நம்மை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற உள்ளத்தில் ஜீவிக்கிறார். பாருங்க, அப்படியே நீங்களும் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேச போகக்கூடிய வார்த்தைகள் என்னவென்றால், அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். பாருங்க, நம்ம எப்படி இருக்கணும் என்றால், உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும், பாவம் உலகம் மாமிசம் பிசாசு, இந்த வழியில தான் வருகிறது பாவம். உலகம், இந்த உலகத்திலே அநேக காரியங்கள் இடறுதலுக்கு இடறுதலுக்கு ஏதுவான கல்லாக இருக்கிறது. இந்த உலகத்திலே உலகத்தின் இச்சைகள், உலகம் மாமிசம் பிசாசு, உலகத்திலே நம்மளை கரைப்படுத்துவதற்கு, பாவத்திலே உட்படுத்துவதற்கு உலகத்திலே அநேக காரியங்கள் இருக்கிறது. இன்னும் மாம்சம், நம்மளுடைய சரீரத்திலே மாம்ச ரீதியாக ஜென்ம சுபாவங்கள் ஜென்ம சுபாவங்கள், நம்மளுடைய கோபங்கள், எரிச்சல்கள், விரோதங்கள், பகைகள், வைராக்கியங்கள், முறுமுறுப்புகள், சண்டைகள், சுய சுயநலவாதிகள் எல்லாமே மாமிசத்தின் கிரியைகள். பாருங்க, இந்த மாமிசத்து கிரியைகள், உலகம், மாமிசம், பிசாசு. அடுத்ததாக பிசாசு மூலமாக அநேக நமக்கு போராட்டங்கள் வருகிறது. நம்மளை இடறுவதற்கு ஏதுவான அநேக காரியங்களை பிசாசன் ஏற்படுத்துகிறான். அப்போ உலகம், மாமிசம், பிசாசுகளுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். நாம் பாவத்திற்கு மரிக்க வேண்டும். எப்படி எதிர்த்து நிற்பது? நாம் பாவத்திற்கு மரிக்க வேண்டும். பாவத்திற்கு மரிக்க வேண்டும் என்றால் நாம் பிறக்கும்போதே பாவிகளாக தான் பிறக்கிறோம். எப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இருதயத்தில் அவரை தன்னுடைய சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ, எப்போது இயேசு கிறிஸ்து ஆவியானவர் நம்ம உள்ளத்தில் வாசம் செய்கிறாரோ, நமக்குள்ளே அந்த பழைய மனிதனுடைய சுபாவங்கள் எல்லாம் களைந்து போட்டு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் தரித்து கொள்ள வேண்டும். அவருடைய சுபாவம் நம்முடைய சுபாவம் மாற வேண்டும். அவருடைய இருதயத்தின் ஏக்கம் நம்மளுடைய ஏக்கமாக மாற வேண்டும். நம்முடைய பழைய மனிதன் சாக வேண்டும். நம் புது சிருஷ்டியாக பிறக்க வேண்டும். புது சிருஷ்டியாக மறுபடியும் பிறக்கிற அனுபவம். இயேசு கிறிஸ்துவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும்போது நாம் மறுபடி பிறக்கிற அனுபவத்துக்குள்ளே வருகிறோம். அதான் இயேசு கிறிஸ்துவை நாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும்போது பழைய மனிதன் கலைந்து போகிறான். பழைய மனிதன், அந்த பாவ மனிதனை நாம் சிலுவையிலே அறைய வேண்டும். எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தாரோ, நாம் சிலுவையிலே நம்மளுடைய ஆசைகள், இச்சைகள், எண்ணங்கள் எல்லாம் சிலுவையில அறையப்பட வேண்டும். அதான் பாவத்திற்கு மரிப்பது. அப்ப நீங்களும் அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும், அடுத்ததா பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். அப்ப பாவ மனிதனை களைந்த பிறகு நாம் புது சிருஷ்டியாய் மறுபடி பிறக்கிற அனுபவத்துக்குள்ளே வருகிறோம். தேவனுக்கென்று பிழைக்கிறோம். எப்போது? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள், இயேசு கிறிஸ்துவுக்குள், இயேசு கிறிஸ்துவை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் எனக்குள்ளே வாழ்கிறார். என் பழைய மனிதன் இறந்து விட்டான், நான் தேவனுக்குள் பிழைத்திருக்கிறேன், தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். அவருடைய சுபாவம் என்னுடைய சுபாவம் மாறட்டும், அவருடைய இருதயத்தின் ஏக்கம் என்னுடைய ஏக்கமாக மாறட்டும், என் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் என்று ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் முழுவதுமாக அர்ப்பணித்து தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக. நான் வாழ்வது இனி எனக்காக இல்லை, தேவனுக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக. அவர் என்னென்னலாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறாரோ அந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்ற ஒரு அர்ப்பணிப்போடு நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கென்று நாம் முழுமையாக அர்ப்பணித்து வாழும்போது அதுதான் தேவனுக்கென்று பிழைக்கிற அனுபவம். இப்படியாக நாம் எண்ணிக்கொண்டு நம் சிந்தைகளில் அந்த சிந்தையோடு நாம் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆவியானவர் அவர் பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக இந்த வேத வசனத்தில் உங்களோடும் என்னோடும் இவ்வேளையில் பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் இந்த அர்ப்பணிப்போடு நாம் இந்த புதிய நாளை ஆண்டவருக்காக, தேவனுக்காக, ஆண்டவரே என் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும், என் நான் பாவத்துக்கு மரித்தவர்களாக தேவனை உமக்கென்று நான் பிழைத்திருக்க ஓட கிருபை தாங்கப்பா என்று ஆண்டு நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஐந்தாவது மாதமாகிய மே மாதத்தின் முப்பதாம் தேதியை காண கிருபை செய்திரே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஏசப்பா, நீங்க மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தீர் ஆண்டவரே. நீங்க பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறீர் அப்பா. எங்களுக்கு நீங்க ரோல் மாடலாக இருக்கீங்கப்பா. உம்மை பார்த்து நாங்கள் உம்முடைய வழியில் நடக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் ஆண்டவரே எங்களுடைய பாவத்திற்கு நாங்கள் மரிக்க வேண்டும். நாங்கள் எங்கள் பாவம், ஜென்ம சுபாவம் எல்லாம், மாம்சத்து கிரியைகள், கண்களின் இச்சைகள், ஜீவனத்தின் பெருமைகள் எல்லாம் எல்லாத்துக்காக மரிக்க வேண்டும், எல்லாத்துக்காக மரிக்க வேண்டும். தேவனுக்கென்று, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக அனுதினமும் உமக்குள்ளே பிழை பிழைத்திருக்க ஆண்டவரே புது சிருஷ்டியாக எங்களை மாற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னுடைய ஜென்ம சுபாவங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் என்னுடைய இருதயத்தின் ஏக்கமாக மாறட்டும் ஆண்டவரே. என் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, உமக்குள்ளே நான் பிழைத்திருக்கிறேன் ஆண்டவரே, உமக்காக ஓடுகிறேன் ஆண்டவரே, உமக்காக உழைக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, என்னோட சுயம் எல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. மறுபடி பிறக்கிற அனுபவம், புது சிருஷ்டியாய் என்னை மாற்றியிருக்கிறேன், நன்றி தகப்பனே என்று ஆண்டவரே. அப்பா, எப்போதும் உமக்கு நன்றி செலுத்துகிற பாத்திரமாக என்னையே அர்ப்பணிக்கிற கர்த்தாவே, ஏற்றெடுத்து நடத்துங்கப்பா. அந்த வீடியோ கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆவியானவரை நீர் பேசி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நீங்கள் தொடுங்கப்பா, எழுப்புங்கப்பா. உம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்கு அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, உம்முடைய அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்ல, சுவிசேஷம் எல்லா இடத்திலும் சொல்வதற்கு ஆண்டவரே என்னையே அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை ஒவ்வொரு ஏற்றெடுத்து நீங்களே நடத்துங்கப்பா. நீ அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.